Hello guys, welcome to our channel Geeth and Arun. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா Pallavaramsandai Friday market.
Pallavaram market உள்ள என்டர் ஆனதுமே ரொம்ப ஜாலியாயிடுச்சு. Because அவ்வளோ கடைங்க. இங்கே நமக்கு பழைய பொருட்கள், புது பொருட்கள், ஃபர்னிச்சர்ஸ், பெட்ஸு, வீட்டுக்கு தேவைப்படுற க்ராசரிஸ்னு எல்லாமே இருக்குது. அதோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங், இந்த மார்க்கெட்டோட ஹிஸ்ட்ரி பற்றி ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் எதுவும் இல்லைனாலும் இது around two hundred years back போகுதுன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெறும் மாடு விற்க தான் இந்த சந்தை உருவாச்சு. பட் இப்போ இங்கே இல்லாத பொருளே இல்லை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பல்லாவரம் மார்க்கெட்டை முழுசாக கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் then video எண்டில் ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டும் இருக்குது. எங்களுக்குமே அது சர்ப்ரைஸ் தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போனதுமே எங்கள் கண்ணில் பட்ட ஃபஸ்ட்டு கடை இந்த கருவாடு கடை தாங்க. அதை பார்த்ததுமே எங்கள் ஆன்ட்டிக்கு ரொம்ப குஷியாகி வாங்க ஓடிட்டாங்க. வஞ்சர கருவாடு கால் கிலோ நூறுரூபானோ, வாழை கருவாடு நூற்றி இருபது ரூபானோ, அது மட்டும் நாங்கள் வாங்கினோம்.
எது எதுமா அஞ்சு பீஸ் நூறு ரூபாய்?
ம், இது நல்லா தான்டா இருக்கு.
இது நாலு நூறு ரூபாய். அஞ்சு பீஸ் நூறு ரூபாவா? இது நாலு பீஸ் நூறு ரூபாய்.
ஆ ஆ
ஹண்ட்ரட் ருபீஸ். நாலு எடுத்துக்கிறேங்க.
குட்டி குட்டி ட்ராவல் பேக்ஸ்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரெஸ்ஸஸ் கடையும் இங்கே பார்க்க முடிஞ்சுது. கொஞ்சம் பழைய ட்ரெஸ் புது ட்ரெஸ் மிக்ஸ் பண்ணி தான் விற்கிறாங்க அங்கங்கே. ஸோ நம்ம பார்த்து பொறுமையாக தான் அதை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணணும்.
ஆனா ஜீன்ஸ்லாம் எவ்வளோண்ணா? ஸ்டார்ட் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதான்.
நெக்ஸ்ட் அப்படியே பக்கத்தில் மிளகா வித்துட்டு இருந்தாங்க. எவ்வளோன்னு கேட்டப்போ ரெண்டு கேஜி டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. சூப்பர் மார்க்கெட் ப்ரைஸை விட இது ரொம்பவே சீப்பாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஒரு கேஜி கேட்டு பார்த்தோம், நோ சொல்லிட்டாங்க. சரி, அண்ட் then குண்டு மிளகா மட்டும் ரெண்டு கேஜி வாங்கினோம்.
இது மேலா ஃபீமேலா? பொண்ணா பையனா? பையன் பத்தாயிரம் ரூபாயா? பொண்ணு தான் கம்மியா? அந்த பொண்ணு பையன் பத்தாயிரம் ரூபா, பொண்ணு ஏழாயிரம் ரூபாயா?
ஸோ நீங்கள் பெட்ஸ் வாங்க இங்கே வந்தீங்கன்னா பெஸ்ட் டைம் வந்து நல்லா மார்னிங்கே வந்துருங்க. நாங்கள் மார்னிங்கே வந்ததால் எல்லா பெட்ஸுமே இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. எல்லாமே ப்ரைஸ் கேட்டு நல்லா டீட்டெயில்டாக பார்க்க முடிஞ்சுது. எய்தர் மார்னிங் வாங்க, இல்லை ஈவினிங் மேலே வாங்க. மத்தியானத்தில் நிறைய பெட்ஸ் அவைலபிளாக இங்கே இருக்காது. ஸோ நாங்கள் இங்கே பார்த்தப்போ ஷிட்ஷு வச்சுருந்தாங்க. டென் தௌசண்ட் ருபீஸ் ஒரு ஒரு டாக் சொன்னாங்க. அண்ட் then golden ரிட்ரைவரும் ten thousand, Pomeranian வச்சுருந்தாங்க, அது three thousand five hundred. So இங்கே யாருமே ஃபிக்ஸட் ப்ரைஸ்லாம் இல்லை, நம்ம பேசி வாங்குறதுல தான் இருக்குது. நம்ம பேசினா அவங்க ரேட் கம்மி பண்ணி நமக்கு தராங்க.
இங்க பாரு, இங்க பாரு பட்டு கலரா இருக்கு.
அதிகம் வரலாம்.
ஆஹ் இது லவ் பேர்ட்ஸ் தானே? இது என்னது?
ஃபின்ச்சஸ்.
சிட்டுக்குருவியா?
குருவி மாதிரி இருக்கு.
சிட்டுக்குருவி தானே?
ஆ, எவ்வளவு இது பேரு? பேரு எவ்வளோண்ணா இது? இரநூறு ரூபாய் தானா?
லவ் பேர்ட்ஸ்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே பேருங்க நமக்கு கிடைக்குது. மற்ற குட்டி குட்டி பேர்ட்ஸ்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பேர்டோட சைஸ் அந்த வெரைட்டியை பொறுத்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சன்கன்யூர் பேர்டோட ரேட் கேட்டேன், என்னன்னு கொஞ்சம் நீங்களே பாருங்க.
டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டா?
ஆ,
Twenty five thousand. Food கொடுத்தா சாப்பிடுங்க தானே? இதெல்லாம் டேம்டா தானே இருக்கும் பட்டு. இது அழகா இருக்குங்க.
டேம்டு கிடையாது, அது வைல்டு.
வைல்டா?
இங்கே நிறைய இடத்துல இந்த மாதிரி பட்டன் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன்ஸ், லேண்ட்லைன்ஸ்லாம் கூட வித்துட்டு இருந்தாங்க. பட் எல்லாமே யூஸ்டு ப்ராடக்ட் தான். ஸோ நம்ம வாங்குறோம் அப்படின்னா செக் பண்ணி தான் வாங்கணும். பட்டன் ஃபோன்ஸ் எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி, டூ ஃபிஃப்டி அப்படி தான் போட்டு வச்சிருந்தாங்க. ஸ்மார்ட் ஃபோன்ஸ் கூட தௌசண்ட், டூ தௌசண்ட் இந்த ப்ரைஸில் தான் இருக்குது. பட் மோஸ்ட்லி எல்லாமே யூஸ்டு ப்ராடக்ட்ஸ் தான் நான் பார்த்த வரைக்கும் இருந்துச்சு. அண்ட் then நிறைய இடத்துல இந்த மாதிரி செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ், நிறைய ஃபேன்ஸு, இந்த மாதிரி ஏர் கூலர், மிக்சி, டிவி இந்த மாதிரி அங்கங்கே நிறைய பேர் கடை போட்டிருந்தாங்க. எல்லாமே செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸ் தான். பட் செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படி. ஈவன் கவர்மெண்ட்ல கொடுத்த கலைஞர் டிவி, அம்மா கிரைண்டர் இதெல்லாம் கூட அங்கே வித்துட்டு இருந்தாங்க.
குண்டூசில இருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே இங்க கிடைக்கும் போல. இது ஐம்பத்தஞ்சா, அது அறுபத்தஞ்சா. நம்ம கிட்ட இருக்கே லஞ்ச் பேக், குழந்தைங்க லஞ்ச் பேக்.
ஏ குழந்தை இதாக எடுத்துன்னு எடுத்துன்னு போடாத, இதை எடுத்துன்னு போகலாம். இது வாங்கிக்கோ, கண்ணு பாரு உன்ன மாதிரியே இருக்கு. வண்டலூர் ஜூல வரைஞ்சால ஒருத்தர் உன்ன வண்டலூர் ஜூல இல்ல, எங்க கிண்டி பிளாக்ல வரைஞ்சால அதே மாதிரி பாரு கண்ணு.
கிண்டி பார்க்ல.
இது ஒண்ணு எடுத்துக்கோ நீங்க.
இது எவ்வளோண்ணா? இது எவ்வளோ?
ஆ, நூறு ரூபாயா?
நாங்கள் போனப்போ இந்த கடை தான் பயங்கர கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. என்ன விற்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கவே டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணி தான் எட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்கள், ஷாம்பு, சோப்பு, அரிசி பருப்புன்னு நிறைய திங்ஸ் இருந்துச்சு. நிறைய கடை வியாபாரிங்க தான். அது நம்ம வீட்டு பக்கத்துல சின்ன சின்ன மளிகை கடைலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பீப்புள்ஸ் தான் நிறைய வந்து பை பையா வாங்கிட்டு இருந்தாங்க. இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ்லாம் five K G bag two hundred rupees போட்டிருந்தாங்க. பட் நான் எடுத்து பார்த்தப்போ அது புரோக்கன் ரைஸ் தான் இருந்துச்சு. உடையாத அரிசி கேட்டப்போ five K G bag five hundred rupees அப்படின்னு சொன்னாங்க.
உறிஞ்சி குடிக்கிறது.
இதுவா?
ஆ, இல்ல இல்ல கேக்குறேன் பிரைஸ் தான்.
ஆல்ரெடி எழுதி வச்சுக்கல கையெல்லாம்.
ப்ரோ, இந்த மாதிரி இது- இதுக்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணுவீங்க?
ஒன் லிட்டர் நார்மலாக கொடுத்தனா ஐம்பது ரூபா, ஸ்டைலாக கொடுத்தனா நூறுரூவா.
இப்போ இது நாலு லிட்டருக்கு நானூறு ரூபாய். நாலு லிட்டருக்கு நானூறு ரூபா தானா?
நீ எவ்வளோ சொன்னீங்க? ஆயிட்டு அதான் அப்படிதான் அப்படிதான்.
நான் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கொடுத்தேன்.
அது ஒன்று போய் ஹோட்டலுக்கு காலையில எங்க சாப்பிட்டோமோ? தள்ளுவண்டியில் சாப்பிட்டோம் இரநூத்தி அஞ்சு ரூபா.
அதான்.
ஹோட்டலில் சாப்பிட்டோம்னா ஐநூறு ரூபா.
இந்த கடை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இங்கே வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே ஒரே இடத்துல அவைலபிளாக இருந்துச்சு. நம்ம மீன் பிடிக்கிற வலை, ஹூக்ஸ் இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு அப்படியே போனோம்னா பிளேட்ஸு, இந்த உப்பு ஜாடி, ஸ்பூன்ஸ் இந்த மாதிரி நிறைய வித்துட்டு இருந்தாங்க. பிளேட்ஸ்லாம் எயிட்டி ருபீஸ், ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இருந்துச்சு. உப்பு ஜாடி தான் நாங்கள் ஒன்று வாங்கியிருந்தோம், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தோம். இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டி அம்மாவை நாங்கள் மீட் பண்ணோம். நீங்களும் இங்கே வந்தால் ஒரு ஜூஸை ட்ரை பண்ணிட்டு அப்படியே இவங்ககிட்ட பேசி பாருங்க. இவங்களுக்கு எழுபத்தஞ்சு வயசாகுது. ஆனால் இவங்களே இந்த வண்டியை தள்ளிட்டு வந்து தான் எப்பவுமே கடை போடுவேன்னு எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் வெள்ளிக்கிழமை மட்டும் இங்க.
ஆடி மாதம் சனி ஞாயிறுலாம் சோறு போட மாட்டாரா?
ம்
முடிஞ்சு போச்சு. இந்த கஷ்டப்படுறத குழந்தை பார்த்துங்க சோறு போட்டால் சாப்பிட்டு உட்காந்து ரெண்டு மணிக்கு போவேன். சாத்துக்குடி எலுமிச்சை பழம் கிண்ணி பழம் கிண்ணி பழம் எடுத்து வச்சுட்டு கூலிக்காரனை பார்ப்பேன். இல்லையா டயர் சைக்கிள் நான் வந்து வாடா நூறுரூபா தரேன். நூறுரூபா தான் வாங்குவேன். நீ பத்து ரூபா கொடுக்குறியா? இந்த இருபது ரூபா கொடுக்குற எடுத்து வச்சுட்டு
உங்க பேரு?
பூங்காவனம்
பூங்காவனம்.
ஆமா,
ரயில்வே கேட்டோட
நான் வந்து இதான் ஃபர்ஸ்ட்.
ஏர்பேட்டு வரைக்கும் இருக்குது.
நீ வந்துருக்கியாடா? இல்ல, நீ ஃபர்ஸ்ட்.
ம் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது அது போல அந்த பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் இருக்குது.
நாங்க வண்டி முன்னாடி நிறுத்திருக்கோம்.
சாயங்காலம் வந்தா அந்த பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போகவே முடியாது.
கூட்டம் நிறைய ஆயிடும்.
கூட்டம் நிறைய, கடைங்க நிறைய. அங்கேருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் கடை ரெண்டு போட போட்டுறாங்க, வண்டி விட்டுருவாங்க. கொஞ்சோண்டு இதாக இருக்கும். எப்படியோ கஷ்டமா தள்ளி போயிடுவேன்.
தள்ளி போயிடல, அதுதான் உங்களுக்கு பெரிய விஷயம் கடை வச்சதோட. குட்டெல்லாம்.
நூறு ரூபாய். எது எடுத்தாலும் நூறு ரூபாய். இல்ல, இழுத்து விடணும் போல.
எப்படி
இப்படி. ஆ
வாங்க மேடம், இப்படி பெண்டா பிடிங்க, பெண்டா பிடிங்க, பெண்டா பிடிங்க, மேல பிடிங்க, மேல அடிக்கிற மாதிரி.
ஓகே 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 ஆ கரெக்டா?
ஆ விட்டுங்க, அவ்வளவுதான்.
ஆ
இலை போட்டுமா.
வேணுமாங்க?
வாங்கி என்ன பண்ணுவ?
வீட்டுல ஒண்ணு வச்சு அடிச்சிட்டு இருக்கலாம்ல.
என்ன அடிக்கிறதுக்கு?
எவ்வளவு?
ஐம்பது ரூபாய்.
சின்னதுலாம் இல்லையா சைஸு?
சின்னது இருபது ரூபாய்.
சின்ன சும்மா அந்த விளையாடுறதுக்கு.
எவ்வளவு வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க?
இது பன்னெண்டு வருஷமா சந்தை மாத்தி. ஃபர்ஸ்ட் சின்னதா இருந்துச்சு பல்லாவரம் கண்டரமேட்டு. இப்ப திருச்சூலம் இருக்கும், பல்லாவரம் இருக்கும், பெரிய சந்தை. வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை கிடைக்காத பொருள் எல்லாம் கிடைக்கும். பழைய பொருள், புது பொருள் எல்லாம் கிடைக்கும். வீட்டு தேவைப்பட்ட பொருள்.
நீங்க இப்போ வெள்ளிக்கிழமை தவிர மத்த நாள்ல என்ன கடை எங்க வைப்பீங்க?
மற்ற நாள் வந்து சந்தை சந்தை தான் போவாங்க. வேற வேற ஊர்ல சந்தை.
நாலு கழட்டி வைப்பல்ல வாங்கி.
இந்த மாதிரிலாம் எங்க சைஸ்க்குலாம் இல்லையாண்ணா? இந்த மாதிரி பிளாஸ்டிக் சைஸ் இல்ல.
நல்லா இருக்கும்.
அதான்
அம்மி இருக்கு, மூட்டை பூச்சி நசுக்கும் நவீன மிஷின் இல்லையா?
எவ்வளவுமா இது? ஆயிரம் ரூபாவா?
அதே மாதிரி இந்த மார்க்கெட்டில் நிறைய இடத்துல இந்த மாதிரி பழைய காயின்ஸு, ஆன்டிக் பொருள்லாம் நிறையவே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி காயின் கலெக்டர்ஸ் யாராவது இருக்கீங்க, ஹாபியாக நிறைய காயின்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஏதாச்சும் கலெக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா இங்கே கண்டிப்பாக வந்து சர்ச் பண்ணி பார்க்கலாம். இங்கே இருக்க கடைக்காரங்க எல்லாருமே நம்ம கூட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணி நல்லா பேசுகிறாங்க. ஏதாவது கொஷின்ஸ் கேட்டால் கூட டீட்டெயில்டாக அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து அங்கே ஷாப்பிங் போகும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
ஆ, ஒரு ரூபா நோட்டு ஒண்ணு. அஞ்சு ரூபா காயின் ஒரு ரூபா.
நோட் ஒன்று கொடுங்க.
நீ பார்த்து எடுத்துக்கோ.
எது எதையாவது எல்லாம் ஒண்ணுதானே?
காயின் தான் சூப்பராக இருக்கும்,
இல்ல இல்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
அப்படியா?
டிஃப்ரெண்டாக இருக்கும். இல்லை புதுசு பழசா இருக்கும்டா. ஆ ஓகே, இது நல்லா இருக்கும். ஒரு ரூபா நோட்டுங்க, இருபது ரூபா இன்னைக்கு. நம்ம இன்னைக்கு எடுத்து வச்சிருந்தாக்கா இருபது ரூபா பத்தொன்பது ரூபா மிஸ் ஆயிருக்கும்ல.
ரூபா ஒரு காயின்.
நூறு ரூபா ஒண்ணு, நூறு ரூபா.
இல்ல அவங்க காலத்துல இது எவ்வளவு காசு? இது ஒரு நான் கால்னா அது மாதிரி இருக்கு
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு பதினோரு காசு, அப்புறம் இருபத்தி ஒன்று, முப்பத்தொன்று, ஐம்பத்தொன்று, நூற்றி ஒன்று, அப்படிதான் இருக்கும்.
அவங்க காலத்துல எல்லாம்.
ஒரு ஒரு காயின் அடிச்சிருந்தாங்கன்னா அடுத்த காயின் அடிக்க முடியாது. இன்னைக்கு பார்க்குற இந்த அஞ்சு பீஸா லட்சக்கணக்கில் அடிப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் சோழர் காலத்து காயின் அப்படி இருக்காது. ஒரு காயினை பார்த்தீங்கன்னா மறாவது காயினை பார்க்க முடியாது. அந்த இருபத்தி ஒரு காயினும் ஒரே மாதிரி இருக்கும். அடுத்த அடிக்கிற காயின்லாம் அந்த இருபத்தி முப்பத்தி மூணு காயின் அது இருக்காது, வராது.
ஆ
பாருங்க,
ஆ, ஒவ்வொரு இதுக்கு சிம்பிள்.
இதுவும் சோழ காலத்து தானடா?
இதை பாருங்க, இதை பாருங்க, டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கு.
ம்
இதில் ஆறு ஏழு புள்ளி வச்சிருக்காங்களா, இதில் ரெண்டே ரெண்டு
அப்பெல்லாம் மிஷின் கிடையாது,
ஆ, ரெண்டே புள்ளி.
தான் இருக்கும்.
Okay okay okay
இது first, இது இதெல்லாம் லாஸ்ட் இஷ்யூ, அவங்க பையன் பீரியட்ல போட்டது.
okay okay okay
அப்படி வரும் நாணயங்கள்லாம் இருக்கு. இதுலேயே தமிழ் எழுத்து இருக்கு. தமிழ் எழுத்துலாம் ரொம்ப ரேர்.
தேங்க்ஸ்ண்ணா.
அப்பெல்லாம் மிஷின் இல்ல, சும்மா அப்படியே அடிக்கிறது தான்.
அச்சிதான்.
இப்பெல்லாம் வந்து இதை அடிச்சு தமிழ் எழுத்தும் அடிச்சிருக்காங்க, வருஷமும் அடிச்சிருக்காங்க. அதுல வருஷமும் இருக்கும். அதுல எல்லாம்
இதெல்லாம் என்ன
இது பிரிட்டிஷ் காயின்.
அதெல்லாம் நம்
பார் வெளிநாட்டு.
இல்ல இல்ல இல்ல, எல்லாம் நம்மளுக்கு தான்.
நம்ம இதுல பிரிட்டிஷ் காலத்துல அப்ப
எல்லாம் பிரிட்டிஷ்,
ஆமா, இந்தியாமா.
எல்லாம் இந்தியாவு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முப்பத்தெட்டு இதெல்லாம் முகலாயர் காலத்துல யூஸ் பண்ணது.
ஆ, முகல் பீரியட்.
நவாப்பு, இது ஆற்காடு நவாப்பு யூஸ் பண்ணது.
ஆ
மாட்டு சந்தை அது அந்த சைடு ஜனதா தேட்டர் பக்கத்துல இருந்துச்சு.
ஆ
இப்போதான் இங்கே மாற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆகுது.
Thanks. குழந்தைங்களுக்கு வாங்கலாம்.
பிரியாக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு, உனக்கு வேணாம்.
ஆ. இது
இரநூத்தி ஐம்பது. இது பூரா இரநூத்தி ஐம்பது.
ஐம்பது.
இந்தாங்க.
இங்க ஃபர்னிச்சர்ஸ்க்குமே ஒரு பெரிய செக்ஷன் இருக்கு. நிறைய பேர் ஃபர்னிச்சர்ஸ்க்காகவே கடை போட்டிருக்காங்க. டைனிங் டேபிள், சோஃபா, பீரோ, பூஜை ரூம், ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. குட்டி குட்டி உட்டன் ஷூ ரேக்ஸ்லாம் டூ ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோஃபாஸ்லாம் சிக்ஸ் கேல இருந்தும், கட்டில் உடன் காட்லாம் எயிட் கே அண்ட் உடன் பீரோலாம் ஃபைவ் கேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஈவன் ஆஃபீஸ் சேர்ஸ் கூட நிறைய பேர் வச்சிருந்தாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஆஃபீஸ் சேர்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது இங்க. அப்புறம் ஒரு ஆன்டிக் ஷாப் கூட அங்க பார்த்தோம். அங்க நிறைய விளக்கு, பூஜை ரூம்ல வைக்கிற மாதிரி விளக்கு, சாமி சிலை இதெல்லாம் அழகழகா கியூட்டா வச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த காலத்துல கேமரா, டெலஸ்கோப்பு, லேண்ட்லைன் மொபைல் இதெல்லாம் கூட கியூட்டா அழகா இருந்துச்சு. ஸோ நம்ம ஜஸ்ட் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு டெக்கரேட்டிவ் மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு போய் வைக்கலாம். ஈவன் அலாவுதீன் விளக்கு கூட நான் அங்க பார்த்தேன். இதுதான் நான் சொன்ன அந்த சர்ப்ரைஸ் செக்மெண்ட்ங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். இங்க வரும்போது அருண் ஜஸ்ட் பெட்ஸ் பார்க்கலாம், வாங்கலாம் மாட்டேன், உங்ககிட்ட கேட்காம எதுவும் டிசைட் பண்ண மாட்டேன்னு தான் சொல்லி கூட்டிட்டு வந்தாரு. மெயினா அந்த ஷிட்ஷு டாக் தான் பார்க்கலாம், நல்ல டீல் ஏதாவது கிடைக்குதான்னு யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த அஸ்கியை பார்த்துட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் அதை அவங்க ஆல்ரெடி வாங்கிட்டாங்க, இவங்க ஜஸ்ட் ரெண்டு பேரும் சும்மா பாக்குறாங்கன்னு தான் நினைச்சேன். பார்த்தா அவங்க சேலுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஃபேமிலி அனிமல் அனிமல் லவர்ஸ்ங்க. எதை பார்த்தாலும் விட மாட்டாங்க. அதுவும் இவ வேற அழகா ப்ளூ ஐஸ்லாம் வச்சிருக்காளா, அவ்வளவுதான் வாங்க போறோம்னு முடிவே பண்ணிட்டாங்க. நானும் என்னென்னமோ சொல்றேன், நம்ம வீட்டுல இடம் பத்தாது, அவளுக்கு கிளைமேட் செட் ஆகாதீங்க, ஆஹா இல்லையே வாங்கியே ஆகணும்னு டிசைட் பண்ணிட்டு ரேட் பேசவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்குமே இவளை பார்த்தோன்னா கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ கியூட்டா இருக்கிறவள யாருக்கு தான் பிடிக்காது. நானுமே ஸோ அதுக்கப்புறம் எதுவும் சொல்லலை, சரி வாங்குறதா இருந்தா ஓகே தான் டிசைட் பண்ணிட்டோம்.
செல்லம் செல்லம் பண்ணீங்க, செல்லம் பண்ணீங்க.
என்னங்க?
கீழே போகணுமாமா? எங்க போகணுமாமா?
இவ எங்க வீட்டுக்கு தான் வரணும்னு இருக்கு. ஸோ வந்துட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.